மக்கள் நீதி மய்யம் நடிகர் kamal haasan மிக அதிக Cinema ரசிகர்களை, தன்னுடைய கலை ரசிகர்களை தன்னுடைய ரசிகர்களாக வைத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட, Cinema ஆளுமை திறன் கொண்ட ஒரு நடிகர். தன்னலமற்ற பேச்சாளர்களை இந்த கருத்துரைகளை பேசும் நபர்களாக, தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக அவர் கட்டமைக்க தவறிவிட்டார். அந்த இதுதான் என் பார்வையில் தெரிகிறது. siman பேசுவதற்கு மேடைகளாகத்தான் அந்த தொகுதிகள் இருந்தனவே ஒழிய, அந்த தொகுதி பிரச்சனையை குறிப்பிட்டு இந்த தொகுதி பிரச்சனையில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த தொகுதியில் இதையெல்லாம் களைவதற்கு நாம் என்ன செய்தால்தான் அதை செயலாற்ற முடியும், அப்படி செயலாக்கம் மிகுந்த தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று siman எங்கும் பேசவில்லை. வணக்கம் Tamilagam Times நேயர்களே. சில குறிப்பிட்ட என்னுடைய முந்தைய காணொலியில் ஒட்டுமொத்தமாக அரசியல் கட்சிகளும் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் என்ற ஒரு பொருளில் நான் பேசியிருப்பேன். இப்போ குறிப்பிட்டு சில இதுகளை சொல்கிறேன். மக்கள் நீதி மய்யம் நடிகர் kamal haasan மிக அதிக Cinema ரசிகர்களை, தன்னுடைய கலை ரசிகர்களை தன்னுடைய ரசிகர்களாக வைத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட, Cinema ஆளுமை திறன் கொண்ட ஒரு நடிகர். அதிக ரசிகர்களை வாக்காளர்களாக மாற்றி விடலாம் என்ற ஒரு தப்பு கணக்கில் அவர் அரசியலுக்கு வந்துவிட்டார். அது நடக்கவில்லை, அது வேறு விஷயம். அப்படி அவர் எடுத்த முடிவு, அரசியலுக்கு வர வேண்டும், ஒரு இயக்கம் ஆரம்பிக்க வேண்டும், நாம் ஆட்சி கட்டில் இருக்க வேண்டும், ஆட்சி புரிய வேண்டும், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அவரிடம் திட்டங்கள் இருந்தது. ஆனால் அதை பேச்சுரைகளாக மாற்றி அதை பேச்சாற்றல் கொண்ட மனிதர்களிடம் சேர்த்து தன்னலமற்ற பேச்சாளர்கள், மிக அடிப்படை அண்டர்லைன் பண்ணிங்க, தன்னலமற்ற பேச்சாளர்களை இந்த கருத்துரைகளை பேசும் நபர்களாக, தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக அவர் கட்டமைக்க தவறிவிட்டார். அந்த இதுதான் என் பார்வையில் தெரிகிறது. அவர் கூட சரியான ஒரு அரசியல் பேச்சாளராக எனக்கு தெரியாது. அவர் வசனங்களை எழுதி கொடுக்கும் வசனங்களை மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கும் ஒரு சிறந்த நடிகராக Cinema துறையில் இருந்திருக்கிறார். ஆனால் அவரிடத்தில் ஒரு பெரிய பேச்சு ஆற்றல் இருந்தது, பேச்சாற்றல் இருந்தது. அரசியல் கருத்துக்களை மிக அருமையாக கூறி சமுதாய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு உரைகளை அவர் பேச்சு திறன் கொண்டவராக இருந்தார் என்பதை என்னால் கணிக்க இயலவில்லை. ஆனால் அவர் இரண்டாம் கட்ட தலைவர் என்ற ஒரு வட்டத்தையே அவர் வைத்திருக்கவில்லை. மகேந்திரன் என்று ஒருவர் இருந்தார் அவருடன். அவரை பார்க்கும் பொழுது எனக்கு அவரும் siman கட்சியில் இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவராக அவர்களாக நினைத்து கொண்டிருக்கும் இந்த சாட்டை துரைமுருகன், காளியம்மாள், இது போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களாக அவர் அந்தந்த கட்சியில், siman கட்சியும் நாம் தமிழர் மன்னிக்கணும், நாம் தமிழர் சீமானுடைய நாம் தமிழர் கட்சியும் மக்கள் நீதி மன்ற மையமும் ஒரு பெரிய வித்தியாசங்கள் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் தேர்தலில் போட்டியிட்டு குறிப்பிட்ட 7-8% வாக்குகளை பெற்ற சீமானுடைய நாம் தமிழர் கட்சி மக்கள் நீதி மையத்தை விட சற்று பெரிய கட்சியாக கூட இருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் களத்தில் நின்றார்கள். அந்த வகையில் அவர்களை முழுமையாக பாராட்ட வேண்டும். ஏன், எப்படி களத்தில் நின்றார்கள், என்ன நோக்கத்திற்காக நின்றார்கள், அவர்களுக்கு எப்படி பின்புலம் இருந்தது என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் களத்தில் நின்றார்கள். ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு பலனும் இல்லை. siman பேசுவதற்கு மேடைகளாகத்தான் அந்த தொகுதிகள் இருந்தனவே ஒழிய, அந்த தொகுதி பிரச்சனையை குறிப்பிட்டு இந்த தொகுதி பிரச்சனையில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த தொகுதியில் இதையெல்லாம் களைவதற்கு நாம் என்ன செய்தால்தான் அதை செயலாற்ற முடியும், அப்படி செயலாக்கம் மிகுந்த தலைவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்று siman எங்கும் பேசவில்லை. அவர் வரும்போதெல்லாம் வேறு வேறு அரசியலாக பேசிக்கொண்டே இருப்பார். அல்லது அவருடைய பேச்சுரை மற்ற யாருமே அவருக்கு இணையாக பேச்சாற்றல் இல்லாதவர்கள் இருந்ததினால் அவர் பேச்சு கவனிக்கப்பட்டது. அப்படித்தான் அது. ஆக அவருக்கு அடுத்த கட்டமாக இருந்தது இந்த சாட்டை துரைமுருகன் அல்லது காளியம்மாள் என்ற இரண்டு தலைவர்கள் சீமானுடைய கட்சியில் இப்போது இருக்கிறார்களா என்று தெரியவில்லை. நீக்கப்பட்டும் திரும்ப சேர்க்கப்படுவதும் இணைக்கப்படுவதும் அவர்களுடைய வழக்கமாகவே இருந்தது. அவர்களெல்லாம் பேச்சாளர்களா என்றே தெரியவில்லை. ஆனால் என்ன இங்கு கொடுமை என்றால், இங்கு பணம் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்டமைப்பை ஏற்படுத்தி விடலாம் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழ்நிலை. இதில் பணம் இருந்தால் என்பதில் மக்கள் நீதி மையத்தில் அந்த பணம் இல்லை. ஏனென்றால் ஆரம்பித்த அந்த கட்சியை ஆரம்பித்த kamal haasan அவர்களே திரைத்துறையில் மிகுந்த கடனாளியாக இருந்தார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போது அவர் கடனெல்லாம் அடைத்து மிக சிறந்த மனிதராக வந்து விட்டாரா தெரியவில்லை. அப்படி வர வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் திரையுலகில். ஆனால் அரசியலுக்கு அவர் அப்பாவிதான். அவர் திரைத்துறையில் தேர்ந்த கலைஞனாக இருக்கலாம், சிறந்த கலைஞனாக இருக்கலாம், தன்னுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான திறமை அவரிடம் இருந்திருக்கலாம். காரணம், 3 தலைமுறைகளை அவர் தாங்கி நின்றிருக்கிறார். இதற்கெல்லாம் வெறும் நடிப்பு திறன் மட்டும் காரணம் அல்ல. இவரை விட பெரிய திறமை கொண்ட, நடிப்பு திறமை கொண்ட கலைஞர்கள் இருந்தார்கள். அவர்கள் ஏன் kamal haasan அளவுக்கு வரவில்லை என்பது வேறு விஷயம், இருக்கட்டும். இப்போது சீமானும் ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவர் தான். ஆனால் அவருக்கு அது ஒரு சிறந்த திறன் உண்டு. என்னவென்றால் பேச்சு திறன், பேச்சாற்றல். ஆனால் அது கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒருவருடைய மனதை மாற்றும் சக்தி கொண்ட பேச்சுரையா என்றால் இல்லை. அப்படி அது இருக்கவில்லை. அப்படி இருந்திருந்தால், அப்படி மனதை மாற்றக்கூடிய பேச்சுரைகளை எனக்கு தெரிந்து தமிழக அரசியலில் தன்னுடைய பேச்சாற்றலால் ஒரு வாக்காளனுடைய மனதை மாற்றி தனக்கு வாக்காக மாற்றிக்கொண்ட பேச்சாற்றல் கொண்ட தலைவர்கள் யாரும் இருந்ததில்லை.
நீங்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் அதனுடைய ஐம்பெரும் தலைவர்களாக இருந்தவர்கள் சொல்லின் செல்வர் என்று சொல்லக்கூடிய EVK Sampath பேச்சாற்றல் இருந்தது. அது மக்கள் மனதை கவரக்கூடியதாக மாற்றக்கூடியதாக இருந்ததா தெரியவில்லை. பெரிய கூட்டம் கூடியதை வைத்து அவர் பேச்சாற்றல் உள்ளவர் என்று நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்று தெரியவில்லை. CN Annadurai, Karunanidhi இவர்கள் யாவருமே நீங்கள் நன்றாக கவனிங்கள், இவர்கள் ஆட்சி கட்டிலில் வருவதற்கு அல்லது இந்த ஆட்சியை பிடிப்பதற்கு எதிரிகள் செய்த தவறுகள் தான் காரணமே ஒழிய இவர்களுடைய திறன் காரணம் அல்ல. மிக சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எதிரிகளுடைய தவறுகள், ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள் சில தவறுகளை செய்கிறார்கள். அப்போது ஆட்சியை பிடித்தவர்கள் யார்? நிலச்சுவான்தார்கள், ஜமீன்தார்கள், மிக செல்வாக்கு, சமூகத்தில் மிக அதிகமான செல்வம் வைத்திருந்தவர்கள், பண்ணையார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற ஒரு குறுநில மன்னர்கள், ஜமீன் பரம்பரையிலிருந்து வந்தவர்கள். இவர்களெல்லாம் ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியில் இருந்து கொண்டு ஆட்சியை பிடித்தார்கள் இந்திய விடுதலைக்கு பிறகு. அதன் பிறகு சாமானியர்கள் இந்த பெரிய அரசு இயந்திரத்தை சாமானியர்கள் ஆள வேண்டும் என்ற ஒரு பெரும் போராட்டத்திற்கு திராவிட கட்சிகள் முனைந்து, அந்தந்த பிராந்தியங்களில் இருக்க கட்சிகள் முனைந்து அதற்கு பிறகு செயல்படும் பொழுது இந்த செல்வந்தர்களுடைய திமிர்த்தனமான போக்கு, அலட்சியமான மனப்பாங்கு, மக்களை அவர்கள் அலட்சியமாக நடத்திய விதம், அதில் விதிவிலக்காக இருந்தவர் மறைந்த தலைவர் காமராஜர் அவர்கள், அந்த ஜமீன்தார் கட்சியிலேயே. ஆனால் அவர் ஒருவர் மட்டும் இருந்து ஒரு பெரிய கட்சியை காப்பாற்றிவிட இயலாது என்பதால் அந்த அத்தனை பண்ணையார்களுடைய திமிர்த்தனத்தையும் அடக்குவதற்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற சாமானியர்கள் நிறைந்த கட்சி வந்தது. அப்போ ஒரு சாமானியன் வாக்காளனாக மாற வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்தார்கள், நான் வந்தால் நீயும் வருவாய் என்று. இந்த சாமர்த்தியத்தில் தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். யார்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கட்சியினர். அல்லாமல் அவர்கள் ஒரு நீண்டகால அரசியல் பண்புகளையோ தலைமை பண்புகளையோ கொண்டு வரவில்லை. தலைமை பண்பு என்பது நான் மிக என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை, வெளிப்படையாக கூறுகிறேன். ஏனென்றால் அடுத்த சந்தையினர் மிக தவறான ஒரு முன்னுதாரணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதனால் மிக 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 ஒரு கவனத்துடன் கூறுகிறேன். நீங்கள் தயவு செய்து மறைந்த முதல்வர் மு. கருணாநிதி அவர்களை, அவர் பேச்சாற்றலை, அவர் பேசிய விதத்தை நீங்கள் பேச்சாற்றலாக தயவு செய்து முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். காரணம், அவர் என்றைக்குமே அவர் வந்தது அரசியல் கட்சி நடத்துகிறார். ஒரு தேசத்தினுடைய மிகப்பெரிய எதிர்காலத்தை குறித்தோ அடுத்த சந்ததியினர் மீது நலன் கொண்டோ ஒரு சித்தாந்தங்களை அவர் வைத்து எங்கேயும் பேசியதில்லை. அவர் பேசும் இடங்களில் அந்தந்த பிராந்தியங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவார் அல்லது எதிர்கட்சியினை நையாண்டி செய்வார். அந்த திறன் அவருக்கு இருந்தது.
கேலியும் கிண்டலும் உருவ கேலியும், அவர் உருவ கேலி செய்தவர் தான். பல பிழைகளை அவர் சாமர்த்தியமாக தன்னுடைய பல பிழைகளை தவறுகளை சாமர்த்தியமாக மறைத்து அதை எள்ளி நெகாடுதல் சொல்லாடல் மூலம் மக்களிடத்தில் பேச்சுரையாக கொண்டு சென்று ஆட்சியை பிடித்தார். மற்றபடி அவரிடம் ஒரு பெரிய தலைமை பண்புகளோடு இருந்தார் என்று எங்கும் இல்லை. இதை சொல்வதில் நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் அல்ல. அடுத்த சந்ததியினருக்கு, இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அடுத்த சந்ததியினர் பாதுகாப்பற்ற சாலையில் எரிபொருள் இல்லாத ஒரு வாகனத்தில் உங்கள் சந்ததியினரை நீங்கள் பயணம் செய்ய வைக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எந்த தலைமை பண்பும் இல்லாதவர்கள் இன்று அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாம் கட்டத்தில் இருப்பவராக கருதப்படுபவர்கள் கூட இருக்கு. சில கட்சிகளில் இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை. இப்படி ஒரு வெற்றிடமும் ஒரு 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 சாமர்த்தியமற்ற எந்த திறனுமற்ற தலைமை பண்பற்ற தலைவர்களை கொண்ட கட்சிகள் தான் அடுத்து அரசியலுக்கு வர தயாராக இருக்கிறது. இந்த ஆபத்தினை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போது யார் வருவது, யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், நீங்கள் முடிவு செய்யுங்கள். ஆனால் இருப்பதை எடுத்துக்கொள் சொல்கிறேன். இவ்வளவு காலமும் வாக்கு தன்னுடைய வாய் சாமர்த்தியத்தால் மக்களை வாக்காளனாக மாற்றக்கூடிய சாமர்த்தியத்தால் மட்டுமே இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஆட்சிக்கு வந்தவர்கள். இப்போது எந்த திறனுமற்றவர்கள் ஒரு கட்சியை கைப்பற்ற போட்டி போடுவது? டிடிவி தினகரன் என்ன அவரிடம் ஆற்றல் இருக்கிறது? எந்த திறனாற்றலில் ஒருவர் வர வேண்டும் என்று அவர் நினைக்கிறார்? அவர் பெரிய அரசியல் பின்புலத்திலிருந்து வந்தாரா இல்லையா என்பதெல்லாம் வேறு விஷயம். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களோடு தோழியாக இருந்து, மிகச்சிறந்த தோழியாக இருந்து, ஏன் ஒரு உடன்பிறந்த சகோதரியாக இருந்து திரு ஜெயலலிதா அவர்களை கவனித்துக் கொண்டவர் சசிகலா அம்மையார். அவரும் தேர்தல் பிரச்சாரமோ ஏதோ ஒரு பிரச்சாரம் தொடங்கிவிட்டார். வாகனத்தில் ஊர் ஊராக சென்று பேசுகிறார். தெரியவில்லை இந்த தேசத்தினை யார் காப்பாற்றப் போகிறார்கள். ஏன் இதை குறிப்பிட, எனக்கு தனிப்பட்ட முறையில் டிடிவி தினகரனோ சசிகலா அம்மையார் மீதோ எந்த கோபமோ தாபமோ கிடையாது. ஆனால் எந்த இதுவுமே இல்லாத ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர் கூட இல்லாத ஒரு கட்சியாக சில சில கட்சிகளெல்லாம் சேர்ந்து இந்த ஜனநாயகத்தில் அரசியலுக்கு வருகிறது என்றால் எத்தனை ஆபத்து நிறைந்த தேசத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இங்கு தந்திரங்களும் ஏமாற்றி பிழைக்கும் சாமர்த்தியமும் தான் திறனாக கருதப்படுகிறது. அப்படித்தானே இந்த தலைவர்கள் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்கள். அதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களாக இன்றளவும் அவர் முதல் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஒரு கால அனுபவம் இருந்தால் கூட இன்றும் துரைமுருகன் உதயநிதி ஸ்டாலின் பின்னால் சென்று வணக்கம் வைத்து தன்னுடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் நிலையில் தான் இருக்கிறார். அப்போ அந்த கட்சி என்ன ஒரு பெரிய ஜனநாயக கட்சி? நீங்கள் யோசித்து பாருங்கள். உதயநிதி ஸ்டாலின் எந்த இடத்திலும் வரவே கூடாது என்று நான் கூறவில்லை, வரலாம். ஆனால் அவர் திறனுக்கேற்ற உயரத்தில் இருக்கிறாரா என்றால் இல்லை. மிக ஆபத்தான உயரத்தில் அவர் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அவரே அறியாமல் அவர் ஆபத்தான உயரத்துக்கு சென்று விட்டார். அவர் கீழே விழுந்தால் பலமான காயங்கள். நான் கீழே விழுந்தால் என்று சொல்வது உடல் ரீதியாக அல்ல. அவருடைய தலைமையில் இந்த திமுக அடுத்த கட்டமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தான் இந்த திமுக வரும் என்றால் ஆபத்தினை யோசித்து பாருங்கள். ஒரு தோல்விக்கு கூட தாங்காமல் துவண்டு அடுத்த வேலையை பார்க்க போய்விடுபவர்கள் தான் அந்த இரண்டாம் கட்ட தலைவராக இருப்பவர். அதிமுகவில் இருக்கும் இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாருங்கள். அவருக்கு எந்த விதமான திட்டங்களும் இல்லை. முடிந்தால் தான் சேர்த்த சொத்துக்களை காப்பாற்றி கொண்டு அடுத்த தலைமுறைக்கு அந்த சொத்தை காப்பாற்றி கொண்டு போய் விட்டா போதும் தான் உட்கார்ந்துருக்கிறார். ஓபிஎஸ், ஓ பன்னீர்செல்வம், இடைக்கால முதலமைச்சராக இருந்தவர். இவர்களெல்லாம் இபிஎஸ், ஓபிஎஸ் என்று கூறப்படுகிற இரண்டு தலைவர்களும் எந்த காலத்திலும் தமிழகத்தில் மக்களால் முதலமைச்சராக இவரை அங்கீகரிக்க வேண்டும் என்று நினைத்து வந்தவர்கள் இல்லை. டிடிவி தினகரன், இவரை எப்படி மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இவர் தலைமையில் ஒரு ஆட்சி அமைந்து விடுமா? சசிகலா அம்மையார், மீண்டும் மீண்டும் நான் ஒரு சோர்வு ஏற்படும் அளவுக்கு கூறுகிறேன் என்று நினைத்துவிட வேண்டாம். மிக ஆபத்தான பாதையில் இந்திய ஜனநாயகம் சென்று கொண்டிருக்கிறது. கடைசி ஆணியை அடிப்பதற்கு, ஒரு சவப்பெட்டியினுடைய கடைசி ஆணியை அடிப்பதற்கு இன்றைய தலைவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த கடைசி ஆணி அடிக்கப்பட்டு விட்டால் இப்போது என்னளவில் ஒரு சிறிதளவேனும் ஒரு சிறு குரல் கொடுக்கிறேன், இந்த குரலும் இல்லாமல் போய்விடும். தயவு செய்து என்னை விடவும் சிறந்த பேச்சாளர்கள், என்னை விடவும் அறிவு சார்ந்த பேச்சாளர்கள் நிறைய இருக்கிறார்கள். களத்திற்கு வாருங்கள், தளத்திற்கு வாருங்கள். நீங்கள் மக்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் மிகப்பெரிய பொருளாதார பின்புலம் வேண்டும், ஒரு அரசியல் பின்புலம் இருக்க வேண்டும், நமக்கு நீண்ட காலம் பயணிக்க தேவையான பணம் வேண்டும் என்பதெல்லாம் ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் இதெல்லாம் தானாக வந்து சேரும். முதலில் களத்திற்கு வாருங்கள், அந்த தளத்திற்கு வாருங்கள், உங்கள் கருத்துக்களை வெளியிடுங்கள். இந்த ஆபத்தான மனிதர்களிடமிருந்து இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். அடுத்து நாம் கார்கில் நினைவு தினத்தை கொண்டாடுகிறோம் அல்லவா, அது குறித்து என்னுடைய அடுத்த காணொலியில் நான் பேசுகிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.